கைஸ், AK64 படத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கிறது உண்மையான விஷயம் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான அப்டேட் போயிட்டு இருக்கு. கூலி படத்தோட அந்த ஒரு ரிலீஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது நம்ம LokeshKanagaraj பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம ஏகே கூட இணைய போறாரு அப்படின்ற மாதிரி தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மையான விஷயம் அப்படின்னு தெரியல. மூவி ட்ராக்கர்ஸ் தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நம்ம ஏகே கூட வந்து LokeshKanagaraj join பண்ணி ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துருந்தது உண்மையான விஷயம் தான். ஸோ LCUக்குள்ள நம்ம ஏகே வருவாரா இல்லையான்னு தெரியல. பட் LokeshKanagaraj கூட கன்ஃபார்மாக ஒரு படம் இருக்குது, அது வந்து எந்த மாற்றமே கிடையாது. இந்த படம் 100% ஷோர் ஷாட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமாக இருக்க போது அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஒரு நல்ல வெறித்தனமான ஒரு செம்மையான ஸ்கிரிப்ட் தான் நம்ம ஏகே அவர்களுக்காக LokeshKanagaraj கொடுப்பாரு, அதில் எந்த மாற்றமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அந்த அளவுக்கு படத்தோட ஸ்டோரி, ஸ்கிரிப்ட், லைன் எல்லாமே ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவரோட ஒன் ஆஃப் the dream. அவருக்கு ஏற்கனவே நிறைய இன்டர்வியூ சொல்லியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக ஏகே கூட ஜாயின் பண்ணி ஒரு படம் பண்ணணும். உங்களுக்கு எப்படி வந்து நான் ஏகே கூட ஜாயின் பண்ணி படம் பண்ணணும்னு ஆசை இருக்கோ அதே மாதிரி எனக்கும் ஆசை இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கும் அப்புறமா சொல்லியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தகவல் என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம LokeshKanagaraj வந்து செம்மையான ஒரு ஸ்கிரிப்ட், வேற லெவலான ஒரு ஸ்கிரிப்ட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு நம்ம ஏகேக்காக. ஸோ ஏகே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய ஒரு லைன் அப்ஸ்ல இருக்காரு அப்படின்னு நம்மள எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதிக்க ரவிச்சந்திரன், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் வேற லைன் அப்ல இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேட்ட ரொம்ப நாளாவே கதை சொல்லணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அடுத்த சான்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து ஆதிக்க ரவிச்சந்திரன் தான் கொடுத்துருக்காரு. குட் பேட் அக்லி ஒரு செம்மையான ஹிட்டை கொடுத்த. ஸோ இந்த படத்தையும் வேற லெவலில் எடுப்பேன் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால AK64 நீயே பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் அடுத்த படத்தையும் ஆதிக்க ரவிச்சந்திரன் கொடுத்துருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம ஏகே அண்ட் லோக்கி இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போ வந்து நிறைவேறும். ஃபேன்ஸோட ஒரு ட்ரீமாவே இருக்குது. கண்டிப்பாக அது வந்து ஒரு நாள் நிறைவேறும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you miss fans.